அண்மைச் செய்தி, மக்களவை தேர்தல் பாதுகாப்புக்காக துணை ராணுவத்தினர் தமிழகம் வந்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பாதுகாப்புக்காக துணை ராணுவ படையினர் தமிழகம் வந்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 15 கம்பெனிகளை சேர்ந்த CRPF வீரர்கள் சென்னை வந்தடைந்தனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பாதுகாப்புக்காக துணை ராணுவத்தினர் சென்னை வந்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு காவல்துறையினருடன் இணைந்து தேர்தல் பாதுகாப்பு பணியில் துணை ராணுவத்தினர் ஈடுபட உள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக துணை ராணுவத்தினர் தற்போது சென்னைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தற்போது எவ்வளவு பேர் வருகை தந்திருக்கிறார்கள்? இன்னும் எத்தனை பேர் வரவுள்ளனர்? எப்போது வருகை தர இருக்கிறார்கள்? இது பற்றிய விவரம்.
2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை சுமூகமாக நடத்தி முடிப்பதற்காக துணை ராணுவ படையினர் அனைத்து மாநிலங்களுக்கும் அனுப்புவது வழக்கமான ஒரு விடயம். ஆனால் தேர்தல் தேதி அறிவித்த பிறகு வரக்கூடிய துணை ராணுவத்தினர் அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்போ அல்லது 15 நாட்களுக்கு முன்போ பாதுகாப்பு நலன் கருதி முன்கூட்டியே வருவது வழக்கம். அந்த வகையில் 25 கம்பெனி துணை ராணுவ படையினர் முன்னதாகவே தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாகவே தமிழ்நாட்டிற்கு வர இருக்கின்றனர். அதில் 15 கம்பெனி துணை ராணுவத்தினர் இன்று சென்னை வந்திருக்கிறார்கள். அதில் சுமார் 3 கம்பெனி துணை ராணுவத்தினர் மட்டும் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கக்கூடிய சமூக நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கம்பெனிக்கு 90 பேர் வீதம் கிட்டத்தட்ட 25 கம்பெனி துணை ராணுவ படையினர் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாக வருகிறார்கள். அதே போன்று 175 கம்பெனி துணை ராணுவ படையினர் தேர்தல் தேதி அறிவித்ததற்கு பிறகாக தமிழ்நாட்டிற்கு வர இருக்கிறார்கள். ஆகவே மொத்தம் 200 கம்பெனி துணை ராணுவ படையினர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதியிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். அவர்களுடைய மிக முக்கியமான பணி என்பது தேர்தலுக்கு தேதி அறிவிப்பதற்கு முன்னதாக தாங்கள் எங்கெங்கு பணியாற்றப் போகிறோம், எந்தெந்த வாக்குச்சாவடி மையங்கள் எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வரப்போகிறது, எங்கெங்கெல்லாம் சோதனை சாவடிகள் அமைப்பது, அதே போன்று எங்கெங்கெல்லாம் வாகன தணிக்கையில் ஈடுபடுவது, அதே போன்று பணப்பட்டுவாடாவை தடுப்பதற்கு எந்த வழி என்று பல்வேறு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கு முன்னதாகவே அவர்கள் இடங்களை கண்டறிவதற்காக தற்பொழுது முன்கூட்டியே தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். சென்னையில் வந்திருக்கக்கூடிய துணை ராணுவ படையினர் சிந்தாரிப்பேட்டையில் இருக்கக்கூடிய சமூக நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே போன்று திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட இடங்களுக்கும் துணை ராணுவ படையினர் சென்றிருக்கிறார்கள். அதே போன்று இன்று மாலை 2 ரயில்கள், அதாவது 3:45 மணிக்கு ஒரு ரயிலும், அதே போன்று 4:15 மணி அளவிற்கு மற்றொரு ரயிலும் என 2 ரயிலில் சென்னை சென்ட்ரலுக்கு துணை ராணுவ படையினர் வர இருக்கிறார்கள். ஆகவே இதன் பிறகாக நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக தொடர்ச்சியாக ராணுவ வீரர்கள் வர இருக்கிறார்கள். அதே போன்று வருகிற 7ஆம் தேதி 10 கம்பெனியை சேர்ந்த துணை ராணுவ படையினர் இங்கே தமிழகத்திற்கு வர இருக்கிறார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் தேர்தல் பணியில் ஈடுபடுவதற்காக, தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக துணை ராணுவ படையினர் இன்று காலை முதல் வர துவங்கி இருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.